ஹலோ கைஸ், நான் தான் உங்கள் அர்ஜுன். இன்றைக்கி நம்ம பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் கைஸ். இங்கே ஏற்கனவே பொன்னி இந்த வீட்டில் இருக்கிறது பிடிக்காம ஜெயாவும் பவானியும் சேர்ந்துட்டு அவங்கள ரொம்பவே கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் பிரீத்தியுமே ரொம்ப கடுப்போட இந்த மாதிரி உண்மையை நிரூபிச்சதுக்கு அப்புறமே மறுபடியுமே இந்த பொண்ணு இந்த வீட்டை விட்டு போகாம ராவடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே ரொம்பவே கோபத்தில் இருக்காங்க. அதே நேரம் பொண்ணியுமே இருந்துக்கிட்டு என் மேலே இருக்கிற உண்மை தெரியிற வரைக்கும் இந்த வீட்டில் நான் சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷனோட சாப்பிடாமே இருக்காங்க. அப்போ சக்தியுமே இருந்துக்கிட்டு கண்டிப்பாக எனக்கும் சாப்பாடு வேண்டாம், பொண்ணியே பசியோடு இருக்கிறப்போ நான் எதுக்காக சாப்பிடணும், சொல்லப்போனால் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வந்தால் தான் இந்த வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே இந்த பக்கம் வந்து ஜெயா கொடுக்குற சாப்பாட்டை அவங்க பேச்சை கேட்காம கூட இல்லை வேண்டாம் எனக்கு சாப்பாடு வேண்டாம்னு சொல்லிட்டு மறுத்துட்டு அங்கிருந்து அவங்களுமே தன்னோட ரூமுக்கு போயிடுறாங்க. அப்போ இந்த பக்கம் பிரீத்தியுமே இது சரியாக பயன்படுத்திக்கணும், நம்ம சக்தி கிட்ட இந்த நிமிஷத்தில் மட்டும் தான் நம்மளால நெருங்கி பேச முடியும், சக்தியோட மனசுல மட்டும் நம்ம இடம் பிடிச்சிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பொண்ணு இந்த வீட்டை விட்டு போனதுக்கப்புறம் நமக்குமே ஒரு சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே வந்து மனசுக்குள்ள ஒரு உள்நோக்கத்தோட இந்த பக்கம் சக்திக்கு மட்டும் சாப்பாடு போட்டு இங்கே ஜெயா தட்ட சொல்லிட்டு நீங்கள் கவலைப்படாதீங்க அத்தை, நான் சக்தியை சாப்பிட வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே அந்த சாப்பாடு எடுத்துட்டு சக்தி கிட்ட போறாங்க. சக்தி கிட்ட போயிட்டு சக்தி கொஞ்சமாவது சாப்பிடுங்க, இந்த மாதிரி நீங்க சாப்பிடாம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சக்தியை பார்த்து ரொம்பவே கன்வின்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் சக்தியுமே இருந்துகிட்டு பொண்ணியே சாப்பிடாம இருக்கும்போது நான் எதுக்காக சாப்பிடணும், சொல்லப்போனா எனக்கு பசியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பிரீத்தி கிட்ட பயங்கரமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா பிரீத்தி இது எதையுமே கேட்காம அவங்க கிட்ட ரொம்பவே வந்து தயவு செஞ்சு இதையாவது சாப்பிடுங்க அதையாவது சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க சக்திக்கு பிரச்சனை கொடுக்குற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு லிமிட்ல சக்தியுமே பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு தயவு செஞ்சு எனக்கு பிடிச்சா நான் சாப்பிடுவேன் பிரீத்தி, சம்மந்தம் இல்லாம என்ன இந்த மாதிரி வந்து ஃபோர்ஸ் பண்ணாதீங்க, முதல்ல தயவு செஞ்சு இங்க என் ரூம் விட்டு வெளியில போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட முகத்தில் அடிச்சிற மாதிரி பேசிடுறாரு. இதனால பிரீத்தியுமே கொஞ்சம் லைட்டா சேட் ஆயிடுறாங்க. பட் இருந்தாலும் அவங்களோட மனசுக்குள்ள ஒரு யோசனை வருது, இந்த நிமிஷத்துல நம்ம சக்தி கிட்ட ஓவரா டைம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு நல்லதுதான், ஆனா சக்தியை கோவப்படுத்தாம இருக்கிறதா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு அவங்களுமே எதுவுமே பேசாம ரொம்ப அமைதியா அங்கிருந்து சாப்பாடு எடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் சக்தியுமே வந்து சே நம்ம பிரீத்தியை தப்பா பேசிட்டோமே, எதுக்காக நம்ம பிரீத்தி எப்படி ஹர்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சரி பேசாம பிரீத்தியை பார்த்து என்ன மன்னிச்சிருங்க பிரீத்தின்னு சொல்லி கேட்டுடலான்ட்டு அவர் மனசுல இருக்கிற விஷயத்த பிரீத்தி கிட்ட சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே சரி பிரீத்தி வெளியில போனதுக்கு அப்புறம் அவங்கள ஃபாலோ பண்ணி பின்னாடியே போறாங்க. அப்போ பிரீத்தியுமே இருந்துகிட்டு இந்த பொண்ணு கஷ்டப்படுறது என் கண்ணால பார்த்தா தான் எனக்கு நிம்மதியா இருக்கும், ஆனா என்ன அவ இந்த வீட்டை விட்டு மட்டும் போயிருந்தா அப்படின்னா நான் ரொம்பவே சந்தோஷப்பட்டிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பொண்ணு இருக்கிற ஸ்டோர் ரூமுக்குமே அவங்க போறாங்க. அங்க போயிட்டு இந்த மாதிரி வந்து பொண்ணியுமே வந்து அமைதியா உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு இங்க பொன்னியை பார்த்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன பொன்னி ரொம்ப சௌக்கியமா இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்போ பொன்னியுமே ரொம்ப கோபத்தோட என்ன பிரீத்தி நீ நினைச்சதெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சு ரொம்பவே சந்தோஷத்துல இருக்கியா, கவலைப்படாத, உன் சந்தோஷத்தெல்லாம் கூடிய சீக்கிரத்துல முடிச்சு வைக்கிறேன், சொல்லப்போனா நீ என்ன தப்பு பண்ணிட்டு இருக்க, அது மட்டும் இல்லாம எதுக்காக இந்த வீட்டுல இருக்கிறங்கிற விஷயம் வரைக்கும் கண்டிப்பா நான் வெளியில கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பொன்னியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னா பிரீத்தியுமே இருந்துக்கிட்டு ரொம்பவே ஆக்ரோஷத்தோட என்னடி ஓவரா இந்த மாதிரி வந்து என்கிட்ட நீ சவால் விடுறியா, என் கல்யாணத்தை நிறுத்தி இந்த மாதிரி சக்தி என்னையும் பிரிச்சுட்டு இப்போ நீ வந்து ரொம்ப நல்ல மாதிரி நாடகத்தை போட்டுட்டு இருக்கியா, நீ யாருங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பிரீத்தியுமே இங்க பொன்னியை மரியாதை இல்லாம பேச ஆரம்பிக்கிறாங்க.
அப்போ பொன்னியுமே இருந்துக்கிட்டு, இங்கே பாரு பிரீத்தி, உன் கல்யாணத்தை நிறுத்தினது நான் கிடையாது, உன் கல்யாணத்தை இங்கே இருக்கிற சுந்தர் தான் நிறுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே சுந்தரோட பிளான் மூலமாக தான் இங்கே எல்லாமே நடந்திருக்கு. உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. அதை விட முக்கியமாக நீ மட்டும் என்ன யோகியமாக பேசிட்டு இருக்க? சொல்லப்போனால் நீ சக்தியை லவ் பண்ணதே கிடையாது. சக்தி மேலே இருக்கிற சொத்துக்காக தான் நீ ஆசைப்பட்டு அவனை கல்யாணம் பண்ணணும்னு நினச்சேன். உங்கள் அப்பா கூட அன்னைக்கு இந்த மாதிரி சக்தி மேலே எந்த சொத்தும் இல்லை, அவர் பேரில் எந்த ஒரு இடமும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் நீ தானே உங்கள் அப்பா கூப்பிட்ட உடனே எந்திரிச்சு போயிட்ட. நீ அந்த அளவுக்கு சக்தியை லவ் பண்ணியிருந்தனா எதுக்காக அந்த மனவரையில சக்தியை விட்டுட்டு நீ போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பிரீத்தி சொத்து மேலே தான் ஆசைப்பட்டு சக்தியை விரும்பினாங்க அப்படிங்கிற விஷயத்த ஓப்பனாக போட்டு உடைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீ எதுக்காக என் வாழ்க்கையை கெடுக்கணும்னு வந்திருக்கேன்னு எனக்கு தெரியும். சொல்லப்போனால் நீ மிஸ் பண்ண வாழ்க்கையை நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இதுக்கு மேலே அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை எனக்கு கிடைக்கக்கூடாது. அந்த வாழ்க்கையை நீ எடுத்துக்கணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க. உன்னோட கேவலமான புத்திக்கு நீ எதுக்கு இங்கே இருக்கிறங்கிற விஷயத்த கண்டிப்பாக நான் கண்டுபிடிக்காம போக மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் நான் கண்டுபிடிச்சு உன்னை இந்த வீட்டை விட்டு நாய் அடிச்சு துரத்துற மாதிரி அடிச்சு வெளியில துரத்திட்டு தான் நான் இந்த வீட்டை விட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆக்ரோஷமா சவால் விட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க பிரீத்தியுமே ரொம்ப கோவப்பட்டுட்டு, நீ திரும்ப திரும்ப நல்ல மாதிரி நடிக்காத, என் கல்யாணத்தை நிறுத்தினது நீ தான், நான் இன்னுமே சக்தியை லவ் பண்ணிட்டு தான் இருக்கேன், ஏன் சக்தி அடையிறதுக்காக தான் இந்த வீட்டுக்குள்ளேயே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் மேல இருக்கிற எல்லா தப்பையுமே உடச்சி எறிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் இவங்க ரெண்டு பேரும் இங்கே பேசிட்டு இருக்கிற விஷயத்த சக்தியுமே பிரீத்தியை ஃபாலோ பண்ணிட்டு வந்ததுனால அவங்களுமே என்ன பேசுறாங்க அப்படிங்கிறத அவருமே கேட்டுட்டு இருக்காரு. சொல்லப்போனால் இதை கேட்டவுடனே இந்த பக்கம் வந்து சக்திக்கு பயங்கரமான ஷாக்கு. அப்போ உண்மையிலுமே பிரீத்தி தன்னை அடையிறதுக்காக தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்போ இந்த மாதிரி பொன்னி சொல்றதுல ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கு, எனக்கு என்னமோ எல்லாருமே பொன்னிக்கு எதிராக இருக்காங்க, அப்படின்னா நம்மளுமே வந்து பொன்னிக்கு ஹெல்ப் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் பொன்னியுமே ரொம்ப கோபத்தோட அங்கிருந்து வேக வேகமா எந்திரிச்சு அந்த ஸ்டோர் ரூமை விட்டு வெளியில வராங்க. அப்போ பிரீத்தியுமே இருந்துகிட்டு, என்ன பொன்னி அதுக்குள்ள கிளம்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. கவலைப்படாத, உன்னை அனுப்பிட்டு தான் நான் கிளம்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல எந்த தப்பும் இல்லைங்கிறத நிரூபிக்கிறதுக்காக ஆதாரத்தை தேடி அவங்களுமே கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. முதல் படியா இந்த பக்கம் பிரீத்தியோட அம்மா அப்பா கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுமே எல்லா இடத்துலயும் அலைஞ்சு அலைஞ்சு தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சக்தியுமே இந்த விஷயத்தெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் கண்டிப்பா நம்ம பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணி ஆகணும், பொண்ணுக்கு ஆதரவா நம்ம ஏதாவது ஒரு விஷயங்கள் செஞ்சா மட்டும்தான் பொண்ணுக்கு நம்ம மேல இருக்கிற கோபம் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இந்த பக்கம் பொன்னிக்காக பிரீத்தியோட அப்பா அம்மா எங்கெங்கெல்லாம் போனாங்க, சொல்லப்போனா அவங்க ட்ரீட்மெண்ட் பார்த்த ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே தேடிட்டு இருக்காரு. அதே நேரத்தில் இங்க பொன்னியுமே இருந்துக்கிட்டு, இதுக்கு முன்னாடி நம்ம பிரீத்தியோட அம்மா அப்பாவை ஹாஸ்பிட்டலில் பார்த்தோம்ல, அங்கே போயிட்டு விசாரிச்சு பார்ப்போம்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டலில் விசாரிச்சு பார்க்குறாங்க. ஆனால் அவங்களுமே இருந்துக்கிட்டு இந்த மாதிரி வந்து எங்களோட பேஷண்டோட பர்சனல் டீட்டெயில் எங்களால் தர முடியாது, அது மட்டும் இல்லாமல் நாங்கள் போலீஸ் வக்கீல் இந்த மாதிரி வந்து பெரிய ஆளுங்க கேட்டால் மட்டும் தான் தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணுக்கெல்லாம் அந்த டீட்டெயில் தர முடியாது அப்படின்னு சொல்லி அவங்களை ரொம்பவே கஷ்டப்படுத்தி அனுப்பிச்சிடுறாங்க. அப்போ பொண்ணியுமே இருந்துக்கிட்டு நம்மளால தனி மனுஷனா நின்று இந்த மாதிரி இந்த விஷயத்தை சமாளிக்க முடியல, யாருமே நமக்கு உதவ மாட்டேன்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டத்தோட அந்த ரோட்லயுமே நடந்து வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க காலையிலேருந்து சாப்பிடாதனால ரொம்பவே சேடாகி அப்படியே டயர்டாகி வந்துட்டு இருக்காங்க. அப்போ சக்தியுமே கரெக்டாக அவங்களுமே தேடி பார்த்து எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்காதனால அவங்களுமே வீட்டை பார்த்து வந்துகிட்டு இருக்காங்க. அவங்க வர்ற வழியில இந்த பக்கம் பொண்ணியுமே நடந்து போறதை பார்த்துட்டு, பொன்னி கண்டிப்பாக நம்ம காரில் கூப்பிட்டோம் அப்படின்னா வரமாட்டாங்க, அதனால அவங்க நடந்து போக்கிட்டு அவங்க பின்னாடி நம்ம பொறுமையாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொன்னியை பார்த்து யோசிச்சுக்கிட்டே அவங்களோட கஷ்டத்தோட இருக்கிற நிலைமையை பார்த்து ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டே அவருமே போறாரு. அப்போ பொன்னியுமே சாப்பிடாம இருக்கிறதுனால லைட்டாக தலை சுத்து வந்து டக்குன்னு கீழே உள்ள ட்ரை பண்ணுறாங்க. அப்போ சக்தியுமே டக்குன்னு காரை ஓரமாக நிறுத்திட்டு பதறி போயிட்டு இந்த பக்கம் பொன்னியை வந்து பிடிக்கிறாரு. பிடிச்சது மட்டும் இல்லாமல் தன்னோட காரில் கொண்டு வந்து பொன்னியை படுக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களோட வீட்டுக்குமே கூட்டிட்டு போறாரு. வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு இந்த மாதிரி அவங்களோட ஃபேமிலி டாக்டருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி வந்து பொன்னிக்கு மயக்கமாயிடுச்சு, அவங்க இந்த மாதிரி சாப்பிடாம இருந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி டீட்டெயில் சொல்லி அவரையுமே வர வைக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து பொன்னிக்கு இப்படி மயக்கம் வந்துருச்சுன்னு தெரிஞ்ச உடனே சந்திரசேகர், சண்முகம் எல்லாமே ரொம்பவே பதறி போயிடுறாங்க. ஆனா இங்க பொன்னியை பிடிக்காதவங்க எல்லாருமே இருந்துகிட்டு மறுபடியுமே ஒரு நாடகத்தை போட ஆரம்பிச்சிட்டா, இந்த மாதிரி தான் இந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ஏமாத்திக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியவே ரொம்ப கஷ்டப்படுத்துற மாதிரி அவங்க மயக்கத்தில் இருக்கும் போதுமே திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப சந்திரசேகர் ரொம்ப கோபத்தோட, இங்க பாரு ஜெயா, நீங்க பண்றதெல்லாம் ரொம்ப தப்பு, ஆனா இன்னைக்கு என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பா பொன்னி மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி தெரிய வர்ற அன்னைக்கு நீங்க உங்க ரெண்டு பேரும் முகத்தை கொண்டு போய் எங்க வச்சுக்க போறீங்க நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சந்திரசேகரமே கோபத்தோட இங்க பொன்னியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப டாக்டருமே இருந்துகிட்டு, இல்லைங்க அவங்க சாப்பிடாதனால அவங்க உடம்புல இந்த மாதிரி வந்து ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க, அதனால அவங்களுக்கு குளுக்கோஸ் போட்டிருக்கேன், அவங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி சக்தியோட ரூம்லயுமே கொண்டு போய் அவங்கள படுக்க வச்சுட்டு இந்த பக்கம் அவங்களுக்கு குளுக்கோஸுமே போட்டு விடுறாங்க. அதே நேரத்தில் சக்தியுமே இருந்துக்கிட்டு இதுக்கு மேலே நம்ம பொறுமையா இருக்கக்கூடாது, நம்ம முதல்ல பொன்னி மேல இருக்கிற கரையை தொடச்சாதான் நம்மளோட பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு இதுக்கப்புறம் வந்து நம்ம பிரீத்தியோட விஷயத்த கொஞ்சம் அப்புறமா பார்த்துக்கலாம், முதல்ல இந்த விஷயத்துல பொண்ணுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறத நம்ம நிரூபிச்சாகணும் அப்படிங்கிறதுக்காக அவருமே வேக வேகமா இந்த மாதிரி வந்து பிரீத்திக்கும் சக்திக்கும் கல்யாணம் நடந்த அந்த மண்டபத்துக்கு போறாரு. சொல்லப்போனால் அங்கே போனது மட்டும் இல்லாமல் அங்கே இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த எங்களோட கல்யாண ஃபுட்டேஜ் வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ டீட்டெயிலாம் வாங்குறாரு. வாங்கி அங்கே வச்சே செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது கரெக்டாக இந்த மாதிரி ஒரு இடையில இருக்கிற ஒரு சீன் மட்டும் கட் ஆகுது. இதை பார்த்தோன்னு அவருக்குமே பயங்கரமாக டவுட் ஆகுது, இதை வாண்டடாக வேற யாரோ கட் பண்ணியிருக்காங்க, அப்போ கண்டிப்பாக இதில் வேற ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு அவருமே அந்த வீடியோ ஃபுட்டேஜுமே எடுத்துக்கிறாரு. எடுத்தது மட்டும் இல்லாமல் டேரெக்டாக அவங்களோட கல்யாணத்தில் வீடியோ ஃபோட்டோ எடுத்த கேமராமேனையுமே பார்க்க போகிறாங்க. அவங்களோட ஸ்டூடியோக்கு போயிட்டு இந்த மாதிரி வந்து எங்கள் கல்யாண ஆல்பத்தோட எல்லா டீட்டெயிலுமே எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்களுமே இந்த மாதிரி சக்தி கிட்ட அந்த டேட்டு டைம் எல்லாம் கேட்டுட்டு பக்காவாக அந்த வீடியோ ஆதாரத்தை எல்லாத்தையுமே எடுத்து காட்டிட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் அவங்களோட அந்த ஃபுட்டேஜில் அங்கே வாய்ஸ் ரெக்கார்டும் இருந்ததுனால பக்காவான ஒரு ஆதாரம் அவருக்கு கிடைச்சிருச்சு. சொல்லப்போனால் அந்த ஆதாரத்தை மட்டும் தனியாக கட் பண்ணி தன்னோட மொபைலில் எடுத்துக்கிறாரு. எடுத்தது மட்டும் இல்லாமல் ரொம்பவே நன்றி சொல்லிட்டு எங்கள் வீட்டில் நடக்கிற பெரிய பிரச்சனைக்கு நீங்கள் தான் முடிவு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷத்தோட வீட்டுக்கு வந்துட்டு இருக்காரு. அவர் வீட்டுக்கு வந்தது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்க எல்லாருமே இந்த பக்கம் ஹாலுக்கு கூப்பிடுறாரு. கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து இங்கே பாருங்க, இந்த விஷயத்துல பொண்ணுக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அந்த மண்டபத்தில் எடுத்த ஃபுட்டேஜை போட்டு காட்டுறாரு. அந்த மண்டபத்தில் எடுத்த ஃபுட்டேஜில் இந்த மாதிரி சுந்தர் இவங்க எல்லாருமே பேசுற மாதிரி ஒரு ஃபுட்டேஜ் இருக்கு. அப்போ கரெக்டாக சுந்தரமே இருந்துக்கிட்டு ஆல்ரெடி அதில் வாய்ஸ் இல்லை, அதனால கண்டிப்பாக நம்ம சொல்றதான் எல்லாரும் நம்புவாங்க அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு இங்க பாருங்க சக்தி, பொண்ணு விஷயத்துல நாங்கள் எந்த தப்பும் பண்ண கிடையாது. சொல்லப்போனால் அன்னைக்கு பொன்னி தான் இவங்கள ரெண்டு பேரையும் வந்து விழுந்து விழுந்து கவனிச்சுட்டு இருந்தா. சரி இந்த மாதிரி பொன்னி ரொம்ப நேரமாக விழுந்து விழுந்து கவனிக்கிறாளே, ஒருவேளை அவங்களுக்கு நம்ம வேண்டப்பட்டவங்களா இருப்போங்கன்னு தெரிஞ்சுதான் நாங்களுமே பேச போனோம். சொல்லப்போனால் நாங்கள் வேற எதுவும் பேச கிடையாது, அவங்க எப்படி நல்லா இருக்காங்களா, எங்கேருந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக தான் நாங்கள் விசாரிச்சுட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு பொய்யை சொல்றாரு. அப்போ சக்தியுமே சிரிச்சுக்கிட்டு என்ன மாமா ஏமாத்த பாக்குறீங்களா, சொல்லப்போனால் இன்னொரு ஃபுட்டேஜ் உங்களுக்காகவே வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே இன்னொரு ஃபுட்டேஜை போட ஆரம்பிக்கிறாரு. சொல்லப்போனால் அந்த ஃபுட்டேஜில் வர்ற வீடியோ பார்த்த உடனே எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க.
எங்க சுந்தருக்குமே என்ன சொல்றதுனே தெரியல. சொல்லப்போனா இங்க சுந்தர், உஷா அவங்க எல்லாமே பேசினது வரைக்கும் வீடியோ ஆயிருக்கு. சொல்லப்போனா அவங்க எல்லாருமே இப்போ இந்த விஷயத்துல நம்ம பொண்ணியை தான் சேர்த்து விடணும், அப்பதான் நம்ம சக்தி பிரீத்தியோட கல்யாணத்தை நம்மளால நிறுத்த முடியும், அப்படி நின்று போனாலும் நம்ம மேல எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சுந்தருமே உஷாவை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதை கேட்ட உடனே இந்த பக்கம் வந்து சுந்தருக்கு என்ன பண்றதுனே தெரியல. வாய்ஸ் ரெக்கார்டோட ஒரு வீடியோ இருக்கிறத நம்ம கவனிக்காம விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. அப்ப இங்க சக்தியுமே இருந்துகிட்டு, இங்க பாத்தீங்களாமா, இப்போ பொன்னி மேல எந்த தப்பும் கிடையாது, இப்போ நீங்க அக்காவும் நீங்களும் சேர்ந்துக்கிட்டு எவ்வளவு பொன்னியை கஷ்டப்படுத்துனீங்க, இப்போ இதுக்காகலாம் நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க, இப்போ பொன்னி மேல எந்த தப்பும் இல்லைங்கிறத நான் நிரூபிச்சிட்டேன், ஆனா பொன்னியை கஷ்டப்படுத்தி இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும்னு சொல்லி நீங்க தானே முடிவு பண்ணீங்க, இந்த ஆதாரத்தை பார்த்துமே பொன்னி இந்த வீட்டை விட்டு வெளியில போனா அப்படின்னா கண்டிப்பா நானுமே பொன்னி கூட போயிடுவேன், அப்படி இல்லைனாலும் பொன்னி என்ன சேர்த்துக்கலனாலும் கண்டிப்பா இந்த வீட்டுல நான் இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபத்தோடு பேசிக்கிட்டு இருக்காரு. அப்ப சந்திரசேகரமே இருந்துகிட்டு, இதுக்காக தான் சொன்னேன் எப்பவுமே உண்மையை தெரியாம எதை பத்தியும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப பாரு எந்த தப்புமே பண்ணாத என் மருமகளை கடைசியில அவ வாழ்க்கையை கெடுத்து இந்த வீட்டை விட்டு வெளியில போற நிலைமைக்கு நீங்க உள்ளாக்கிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபத்தோட பவானியும் ஜெயாவையும் போட்டு பயங்கரமா திட்டிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல இந்த பக்கம் வந்து சக்தி ரூம்ல இருக்கிற பொண்ணையுமே இருந்துகிட்டு கொஞ்சமா சுயநினைவு வந்த உடனே எந்திரிச்சு அவங்களுமே பாக்குறாங்க. பார்த்த உடனே தான் தெரியுது நம்மளுமே சக்தி ரூம்ல இருக்கோம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட இந்த ரூம்ல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரூம் விட்டு வேக வேகமா ஹாலுக்கு வராங்க. சொல்லப்போனா அங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது எங்க வீட்டுல இருக்க எல்லாருமே ரொம்ப பதட்டத்தோட இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறாங்க. அதே நேரம் பவானியுமே இருந்துகிட்டு பொன்னிக்கிட்ட போயிட்டு அவங்க கையை பிடிச்சி, என்னை மன்னிச்சிரு பொன்னி, நான் கூட உன்னை தப்பா நினைச்சிட்டேன், இந்த மாதிரி என் வீட்டுக்காரங்க இந்த மாதிரி என் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே சேர்ந்து பண்ண தப்புக்காக நான் உன்னை தண்டிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அவங்களுமே மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பொன்னிக்குமே ஒண்ணுமே புரியல. அதே நேரத்தில் அவங்க பின்னாடி இருக்க ஜெயாவுமே வந்து ரொம்ப கண் கலங்க பொன்னிக்கிட்ட என்ன பேசுறதுனே தெரியாம அவங்களுமே திணறி போயிருக்காங்க. சொல்லப்போனால் அவங்களோட மனசளவுல பொன்னி தனக்காக எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, என்ன எவ்வளவு பெரிய பிரச்சனையில காப்பாத்திருக்கா, ஆனா அவளை கடைசி வரைக்கும் நம்பாம இந்த மாதிரி அவன் மேல ஒரு பெரிய பழியை சுமத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு அவங்களுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இந்த மாதிரி வந்து சண்முகம் போயிட்டு, இங்க பாருங்க பொன்னி, உங்க மேல எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிறத இந்த மாதிரி சக்தி வந்து ஆதாரத்தோடு நிரூபிச்சிட்டான், அதனால உங்க மேல எந்த தப்பும் கிடையாது, இதுக்கு மேல நீங்க யாருக்கும் பயப்பட தேவையில்ல, இந்த வீட்டுல நீங்க ரொம்ப கம்பீரமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப சக்தியுமே பொன்னியை பார்த்து ரொம்பவே வந்து ஆனந்தத்தோடு சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ பொன்னியுமே இந்த பக்கம் ஜெயாவை பார்த்து, சரி உங்களுக்கு தேவையானதெல்லாம் கிடைச்சிருச்சுல்ல, என் மேல எந்த தப்பு இல்லைங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருச்சுல்ல, இதுக்கு மேல நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன், இந்த வீட்டை விட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே தன்னோட ரூமுக்கு போயிட்டு பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இந்த பக்கம் சக்தியுமே இருந்துகிட்டு, எதுக்காக பொன்னி என்னை விட்டுட்டு போறீங்க, உங்களுக்காக தானே இந்த உண்மையை நான் கண்டுபிடிச்சேன், சொல்லப்போனா நான் அன்னைக்கு தப்பா பேசுனதுக்காக நீங்க மறுபடியுமே தப்பா புரிஞ்சுக்காதீங்க, நீங்க என் கூட இல்லை அப்படின்னா கண்டிப்பா நானுமே வந்து ரொம்பவே சதஞ்சு போயிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனா பொன்னி அதை எதையுமே கண்டுக்காம, என்னை மன்னிச்சிருங்க சக்தி, இதுக்கு மேல இந்த வீட்டுல இருந்தா எனக்கும் எங்க அம்மாவுக்கும் தான் கெட்ட பேரு, சொல்லப்போனா இந்த வீட்டுல இருக்கவங்களுக்காக நான் என்ன பண்ணாலும் அதுக்குண்டான மதிப்பு மரியாதை எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, அதை விட இந்த வீட்டுல இருக்க எல்லாருமே பயங்கரமான துரோகிகளா இருக்கீங்க, உங்களுக்கு நான் எவ்வளவு நல்லது பண்ணாலும் ஒவ்வொரு நேரமும் என்னோட முதுகுல குத்திக்கிட்டே இருக்கீங்க, அதனால இதுக்கு மேல இந்த வீட்டுல நான் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே வீட்டை விட்டு கிளம்புறதுக்காக ட்ரை பண்றாங்க. அப்ப ஜெயாவுமே ரொம்ப கண் கலங்கிட்டு இந்த மாதிரி பொன்னியோட காலிலே போய் விழுந்துடுறாங்க. இதை பார்த்தோன்னே இந்த பக்கம் பொன்னிக்குமே என்ன பண்றதுனே தெரியல.
பயங்கர ஷாக்கோட ஜெயாவை பார்க்குறாங்க. அப்போ ஜெயாவுமே இருந்துக்கிட்டு, நீ எனக்கு என்ன வேணாலும் பண்ணு பொன்னி, நான் பண்ணது பெரிய தப்பு. சொல்லப்போனால் உன்னையும் உங்கள் அம்மாவையும் நான் கஷ்டப்படுத்திருக்க கூடாது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் அம்மாவை பற்றி நான் தப்பாக பேசியிருக்க கூடாது. என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு போயிடாத அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி இந்த பக்கம் பொண்ணு கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க பிரீத்திக்குமே ஒன்றுமே புரியல. என்ன இது, எதுக்காக இந்த மாதிரி வந்து பொண்ணுகிட்ட இப்படி காலில் போய் விழுற அளவுக்கு அவள் தப்பு பண்ணலனாலும் பரவாயில்ல, எதுக்காக அவகிட்ட இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பொண்ணியுமே என்ன பண்ணுறதுனே தெரியாம திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு நம்ம இந்த வீட்டை விட்டு போகலாமா வேண்டாமா, இல்லை இந்த ஜெயாக்காக இருக்கலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால அவங்க என்னதான் முடிவு பண்ண போறாங்க அப்படிங்கிறத இனி வர போகிற எபிசோட கண்டிப்பாக பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு நம்ம சேனல் ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், see you. இன்னொரு வேறலான வீடியோ நம்ம மீட் பண்ணலாம்.